Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் ரத்தத்தை அதிகரிக்கக்கூடிய நல்ல சூப்பரான டேஸ்டியான நல்ல சத்தான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். beetrootchutney idli தோசைக்கு ஒரு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு பீட்ரூட் கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த beetrootchutney செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். பருப்பை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட காரத்துக்கு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். சாதாரணமாக நீங்கள் எவ்வளோ வந்து காரத்துக்கு மிளகாய் சேர்ப்பீங்களோ அதை விட ஒரு மிளகாய் சேர்த்து போட்டுக்கோங்க. அதாவது பீட்ரூட்டில் வந்து கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கும் இல்லைங்களா, அதனால் ஒரு மிளகாய் சேர்த்து போடும்போது காரம் வந்து கரெக்டாக இருக்கும். மிளகாய் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தையும் சேர்த்துருங்க. சின்ன வெங்காயத்தை போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் வதங்கினதும் ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டை சேர்த்துடலாம். பீட்ரூட்டை வேக வைக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. பீட்ரூட் தோல் எடுத்துகிட்டு நல்லா பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டை போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும். கொஞ்சம் சாஃப்ட் ஆனதும் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கட்டும். பீட்ரூட்டில் இருக்க அந்த பச்சை வாசனை கொஞ்சம் லைட்டாக போனதும் தேங்காய் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். இந்த பீட்ரூட் சட்னிக்கு வந்து நீங்கள் தண்ணி அதிகமாக விடாமல் துவையல் மாதிரி அரைச்சி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பீட்ரூட் பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதில் கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ், ரொம்ப சத்தாக ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். புளி கண்டிப்பாக இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரமும் எப்பயும் சேர்க்குறத விட கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சாச்சு. கடைசியாக சட்னிக்கு தாளித்து கொட்டிக்கலாம். சூப்பரான சுவையான beetrootchutney ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இட்லி தோசைக்கு ஒரு அருமையான காம்பினேஷனாக இருக்கும். இன்றைக்கி நம்ம செஞ்ச அளவு தாராளமாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். நான் இன்றைக்கி தோசையோடு சர்வ் பண்ணியிருக்கேங்க.
குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.